கரெக்டா ஒன் ஹவர் டிராவல். என்ட்ரி பாஸுமே கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவ்வளோத்துக்கு இந்த இடம் வர்த்தா இருக்குமா அப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஷனோட தான் உள்ள போனோம். ஆனா எதிர்பார்த்ததை விடவும் சூப்பரான ஒரு பிளேஸ். இது வந்து ஒரு ஃபேமிலி தீம் பார்க் தான். ரொம்ப பிரம்மாண்டமான தீம் பார்க்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஒரு ஸ்மாலர் சைஸ் தான். ஆனாலும் உள்ள நிறைய ஃபன் ரைட்ஸ் வந்து வச்சிருந்தாங்க. நாங்க வீக் டேஸ்ல போனோம் அப்படிங்கறதுனால ரொம்ப ஆள் கூட்டம் எல்லாம் இல்ல. வீக்கெண்ட்ல கண்டிப்பா கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த பார்க்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, வெளியில அடிக்கிற வெயிலோட சூடு கொஞ்சம் கூட உள்ள ஃபீல் ஆகல. அவ்வளவு கூலா இருந்தது. எல்லா ரைடுமே மரக்கூட்டங்களுக்கு இடையில தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால வெயில் அவ்வளவா வந்து ஃபீல் ஆகல.
அப்புறம் மதியத்துக்கு லஞ்ச் நான் வீட்ல இருந்து எடுத்துட்டு போயிட்டேன். உள்ளேயுமே ஷாப்ஸ் வந்து இருக்கு, அங்க இருந்து சாப்பிட்டுக்கலாம்.
அடுத்ததான் இந்த பார்க்கோட ஒரு சூப்பரான அட்ராக்ஷன் இந்த ட்ரெயின் ரைடு. ஒரு fifteen to twenty minutes ride தான் இது. ஆனா வந்து ரொம்ப அமேசிங்கா இருந்தது. இதோட க்ளோசிங் டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக். நாங்க இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகி தான் வந்தோம் அப்படிங்கிறதுனால வாட்டர் பார்க்குள்ள எங்களால போக முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்க வந்து இந்த ட்ரெயின் ரைடை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இந்த ஒன் டே ட்ரிப் ரொம்பவே சூப்பரா இருந்தது. இன்னொரு மினி vlogல சந்திக்கலாம். Have a good.